சந்தோஷ், ராகுல வீட்டுல ஆளையே காணோம், எங்க போயிட்டான்? அவன் எங்கடா போயிருக்க போறான்? காயத்ரி, மணி, நந்தினி கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பான். ஆமா ப்ரோ, எல்லாம் கார்த்தி மாமா வீட்டுல தான் இருக்கிறாங்க. சரி, நீ எதுக்குடா அவனை தேடினுக்கிற? வேற எதுக்கு, பேச்சுலர் பார்ட்டிக்கு தான். ஆமா இல்ல, கன்னி பையன் பேச்சுலர் பார்ட்டி கொடுத்தே அவனுமே. சரி சந்தோஷ, கூப்பிடு அவனை. ஐயோ மாம்சே, நீங்களா பேசுறது? ஏன் சந்தோஷ, அவன் பார்ட்டி பத்தி எல்லாம் பேசக்கூடாதா? அதுக்கு இல்ல ப்ரோ, அண்ணனுக்கு இந்த பழக்கம்லாம் இல்லைன்னு நினைச்சேனே. ஏ சந்தோஷ, பழக்கம் அது இதுலாம் எதுவும் யோசிச்சிடாத. நான்லாம் அந்த அளவுக்குலாம் கிடையாது. அதான் நான் மாமாங்க மாதிரிலாம் கிடையாது. சின்னதா கூல் ட்ரிங்க்ஸ் லெவலுக்கு தான் நாம பார்ட்டி பண்றதெல்லாம். ஓஹோ அப்படியா ப்ரோ, நான் கூட கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேன். என்னப்பா ஏதோ பார்ட்டி நிலா பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்? அதுவா மச்சான், ராகுலுக்கு கல்யாணம் நடக்குதுல, அதான் பேச்சுலர் பார்ட்டி பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம். ஆ அப்படியா, சூப்பர் சூப்பர். பார்ட்டிக்கு என்னையும் இன்வைட் பண்ணுவீங்களா ப்ரோ? உண்மையா நீங்களும் பார்ட்டிக்கு வரீங்களா? ஆமாப்பா, ஏன் என்னை பார்த்தா பார்ட்டி பண்ற மாதிரி தெரியலையா? என்னடா இவன் கேக்கு ஸ்வீட்டு குலாப் ஜாமுன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கானே, இவெல்லாம் எங்க பார்ட்டிக்கு வர போறான்னு தானே நினைச்சீங்க? எனக்கு தெரியும். அப்படிலாம் இல்லை மச்சான், நீங்க உங்களுக்கு அந்த பழக்கம் இருக்குமா இல்லையான்னு தெரியல. அதுவும் இல்லாம எங்களுக்கும் பெரிய பழக்கம்லாம் கிடையாது. சும்மா சின்ன லெவல் அளவுக்கு கூல் ட்ரிங்க்ஸ் அளவுக்கு தான். புரியுதுல்ல நான் சொல்றது? ஆ ரொம்ப நல்லா புரியுது. நானும் கூல் ட்ரிங்க்ஸ் அளவு தான் கார்த்தி. சூப்பர் ப்ரோ, ஒரு கம்பெனிக்கு மேனேஜரா இருந்தாலும் நல்லா கீழே வரையும் இறங்கி வரீங்க பாத்தீங்களா, அங்க நிக்கிறீங்க நீங்க, வேற லெவலு. ரொம்ப தேங்க்ஸ்பா பிரதீப். அப்புறம் சந்தோஷ், என்ன சிரிச்சுக்கிட்டே இருக்கிற, உனக்கும் இருக்கா? என்ன இருக்கான்னு கேக்குறீங்க மாமா? எனக்கு எந்த பழக்கமும் இல்ல. அட என்ன சந்தோஷ், அதான் நாங்க மூணு பேரும் ஒத்துக்கிட்டல, நீயும் ஒத்துக்கியேன். ஏன்டா டேய், எந்த பழக்கம் இல்லையா உனக்கு? சும்மா நல்லா கப்ஸா விடாதடா, கூல் ட்ரிங்க்ஸ் அளவு கூடவா நீ வரல? ப்ரோ கூல் ட்ரிங்க்ஸ் லெவலுக்கு நானும் பார்ட்டி எல்லாம் பண்ணிருக்கிறேன். ஆனா இந்த விஷயம் நமக்குள்ளேயே இருக்கட்டும் ப்ரோ, யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க யாரும். ச்சே, இதெல்லாம் யாரும் யார்கிட்டயும் சொல்லிக்க மாட்டோம்ப்பா. ஆம்பளைங்குள்ள ஒரு விஷயம் இருக்குதுன்னா அது ஆம்பளைங்குள்ளேயே இருக்கும், யார்கிட்டயும் போயிடாது, சரியா? கரெக்ட் கார்த்தி. சரி அப்ப ராகுல கூப்பிட்டு பேசிடுறோம், பேச்சுலர் பார்ட்டி நாளைக்கு நடக்கும். ஆ சரிப்பா சரிப்பா, நான் போய் என் பொண்டாட்டி கிட்ட பர்மிஷன் கேட்டு வச்சிடுறேன், அப்பதான் எனக்கு எந்த சிக்கலும் வராது. சரிங்க ப்ரோ, பார்த்து போங்க ப்ரோ. பா, எனக்கு இவரை எவ்வளோ பிடிச்சிருக்கு தெரியுமாடா. இவரை மாதிரி ஒரு மேனேஜர் என் கம்பெனிக்கு வந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம்டா ஒரு மேனேஜர் எனக்கு பிடிச்சிருக்கு. போடா கிறுக்கு பையில. எல்லாம் ஜாலியா சிரிச்சுன்னு சந்தோஷமா இருக்கிறீங்களா? பாப்பா என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கிற? அது ஏன் ப்ரோ கேக்குறீங்க, எல்லாம் என் தலை இழுத்து போயிட்டு அடி வாங்கின்னு வந்து நின்னுக்கிறேன். டேய் யாரா உன்னை அடிச்சது? அதுவா, உன் கூட பிறந்தது இல்லைன்னா ஒரு தங்கச்சின்னு ஒரு பிசாசு, அதுவும் நீ வருங்காலத்துல கல்யாணம் பண்ணிக்க போறிய பொண்டாட்டி பிசாசுன்னு ஒருத்தி, அதுங்க ரெண்டும் சேர்ந்து தான் என்ன அடிச்சுது. ஏய் என்னமோ புதுசா அடி வாங்குற மாதிரி பேசினுக்கிற, அதெல்லாம் நீ வழக்கமா வாங்குறது தானடா. அதானே இன்னும் அதான்டா, நான் இப்ப மாப்பிள்ள, என்னெல்லாம் யாரும் அடிக்க கூடாது, என்னெல்லாம் எல்லாம் தலையில தூக்கி வச்சு ஆடணும். இவளுங்க நடனா என்ன மூக்குல குத்துறாளுங்க, தலையில அடிக்கிறாளுங்க. நீ எதனா கன்றாவியா பண்ணிருப்ப, அதனாலதான் அப்படி அடிச்சிருப்பாங்க. கண்டிப்பா நீ எதனா பண்ணிருப்ப.
அஹ், அஹ், சரி விடுங்க. நான் வரும்போது நம்ம பேசி சிரிச்சுட்டு இருந்தீங்களே, என்ன விஷயம்? அதுவாடா ராகுலு, உனக்கு கல்யாணம் ஆக போகுதுல்ல? ஆமா ஆமா. பேச்சுலர் பார்ட்டி குடுறா. பேச்சுலர் பார்ட்டியா? சரி சரி, என்னைக்கு? நாளைக்கு வச்சுக்கலாமா? ஆ ஆ, வச்சுக்கலாம்டா. இப்பதான் பிரதீப் ப்ரோ சொன்னாரு, இன்னைக்கு உனக்கு நலங்கெல்லாம் வச்சாங்கல்ல, அதனால இன்னைக்கு வேணாம், நாளைக்கு வச்சுக்கலாம். ஓ சரி சரி, பிளான் எல்லாம் போட்டு வச்சிட்டீங்க. ஓகே ஓகே, அப்ப வச்சிடலாம் விடுங்க. நாளைக்கு தூள் கிளப்பிடலாம். நாளைக்கு வேலை மெஹந்தி சங்கீத்துன்னு அம்மா சொன்னாங்க. நைட்டு சங்கீத்து முடிஞ்சதையும் நம்மளோட சங்கீதத்தை வாசிச்சிடலாம். நல்லா சிரிடா ராகுல. கல்யாணத்துக்கு அப்புறம் ஒன்னால இப்படிலாம் சிரிக்க முடியாதுடா கண்ணா. ஏன் ப்ரோ அப்படி சொல்றீங்க? காரண காரியத்தெல்லாம் நாளைக்கு பேச்சுலர் பார்ட்டியில ஓபன் பண்றேன், சரியா? அது வரையும் சந்தோஷமா இருந்துங்க. சரி சரி. ஆனா பிஃபோர் marriage ஆஃப்டர் marriage என் லைஃப் ஜாலியா தான் இருக்கும். ஏன்னா நான் எங்க ஆயு செல்லத்தை உயிருக்கு உயிரா love பண்ணில கல்யாணம் பண்ணியிருக்கேன். கல்யாணத்துக்கு அப்புறம் அவன் மாற மாட்டான்.
அடச்சே, என்ன வீடு டாடி இது, இவ்ளோ அனலா இருக்கு. சீ, காத்தே வர மாட்டேங்குது எனக்கு. ஃபேனை என் பக்கமா திருப்புங்க.
இருமா தாரா, அப்பா கொஞ்சம் காத்து வாங்கிக்கிறேன். ஐயோ கடவுளே, என்ன அனலா இருக்கு.
சீ, எவ்வளோ ஸ்வெட் ஆகுது எனக்கு. என் வாழ்க்கையில இந்த அளவுக்கு ஸ்வெட் ஆனதே இல்லை. ஆன்ட்டி வீட்டில் இருக்கும்போது எவ்வளோ நல்லா இருந்தது. வீடு ஃபுல்லாவே ஏசி, எங்கே போனாலும் ஏசியா இருக்கும். இந்த வீட்டில் ஏசியே இல்லை, ஒரு சீலிங் ஃபேன் கூட இல்லை. இந்த ஓடாத இந்த டேபிள் ஃபேன் மட்டும்தான் இருக்குது. <laughs> எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல.
இதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தாம்மா. சீக்கிரமே நீ அந்த வீட்டுக்கு மருமகளா போயிட்டதுக்கு அப்புறம் நீ எப்பொழுதும் போல மகாராணி மாதிரி வாழ்வ.
இதே தான் டேட் நீங்க ஆறு மாசமா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரியல. அந்த ராகுலுக்கும் காயத்ரிக்கும் கல்யாணமே முடிச்சிடும் போல இருக்கு.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை தாரா. ராகுல் உனக்கு மட்டும்தான், அவனோட சொத்து ஃபுல்லாவும் உனக்கு தான்.
நீங்க என்னமோ பகல் கனவு தான் காண்றீங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா இதெல்லாம் நடக்கிற மாதிரி தெரியலையே. ஆன்ட்டி என்னடான்னா அங்கேயே இருக்கிறாங்க. கல்யாண வேலையெல்லாம் நல்லபடியா நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் ரெண்டே நாள்ல அவன் அவ கழுத்துல தாலியே கட்டிடுவான். அதுக்கப்புறம் எப்படி சொத்தெல்லாம் நம்ம பேருக்கு வரும்?
இங்க பாரு தாரா, சும்மா நெகட்டிவாலாம் யோசிச்சுக்கிட்டு இருக்காத. நீ பாசிட்டிவா கூலா இரு, எல்லாமே கரெக்டாவே நடக்கும்.
சும்மா என்ன சமாதானப்படுத்துறதுக்குலாம் எதுவும் சொல்லாதீங்க டேட். அத்தையும் ஒன்றும் பண்ண போறதில்ல, நீங்களும் ஒன்றும் பண்ண போறதில்ல.
இங்க பாருமா தாரா, நீ உன் அப்பாவை ரொம்ப குறைச்சு மதிப்பிடுற. அதனாலதான் நீ இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க. ஒரு காலத்துல உன் அத்தைக்கு அந்த பதுவை கல்யாணம் பண்ணி வச்சதுனால தான் இன்னைக்கு உன் அத்தை பெரிய பணக்காரியா இருக்கிறா. ஹ, என்ன ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை, எத்தனை காரு, பேங்க் பேலன்ஸு, சொத்து, ஹே, இத எல்லாத்தையும் அவ அனுபவிக்கிறான்னா அது ஒரு காலத்துல இந்த அண்ணன் போட்ட விதை.
சும்மா comedy பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க டேட். சொத்தை அனுபவிக்கிறாங்க அது இதுன்னு. அவங்க பேர்ல என்ன சொத்து இருக்குது? அதை தான் அவங்களே ஒத்துக்கிட்டாங்களே, அவங்க பேர்ல ஒரு சொம்பு கூட இல்லைன்னு.
அவ பேர்ல சொத்து இல்லைனாலும் அவகிட்ட எவ்வளவு பேங்க் பேலன்ஸ் இருக்குன்னு தெரியுமா உனக்கு? அவ எவ்வளவு தங்க வைர நகைலாம் வச்சிருக்கான்னு தெரியுமா உனக்கு? ஹ, இது எல்லாத்துக்கும் இந்த அப்பந்தான் காரணம். அதனால என் மேல நம்பிக்கையை வெய்யி, ராகுலுக்கு கண்டிப்பா உன்னை கல்யாணம் பண்ணி வைப்பேன். நீ கவலையே படாத. ஏன் உன் சௌந்தர்யாத்த மாதிரி நீயும் பெரிய பணக்காரி ஆயிடுவ.
அந்த சொத்து எல்லாமே உன்னை வந்து சேரும். இது இந்த அப்பாவோட சபதம்.
சரிங்க டேட், ஒரு பேச்சுக்கு சொல்றேன். நீங்க சொல்ற மாதிரி எதுவுமே நடக்கல, ராகுலுக்கு எனக்கு கல்யாணம் நடக்கல, அப்போ சொத்தெல்லாம் நம்ம கை விட்டு போயிடும் தானே? அப்ப என்ன பண்ணுவீங்க?
சரிம்மா, இப்ப என்ன உனக்கும் அவனுக்கும் கல்யாணம் ஆகலைன்னா சொத்து கிடைக்குமான்னு தானே கேட்குற. உனக்கு அவங்க பேர்ல இருக்கிற சொத்தெல்லாம் கிடைக்கலனாலும் சௌந்தர்யா கிட்ட இருக்கிற பேங்க் பேலன்ஸும் தங்க வைர நகையெல்லாம் கண்டிப்பா உன்னை வந்து சேரும். நீ அதை வச்சே பெரிய கோடீஸ்வரியாட்டம் வாழலாம்.
அப்படியா டேட், என்ன சொல்றீங்க?
அதனாலதான் சொல்றேன், நீ ரிலாக்ஸா இரு. எப்படி இருந்தாலும் லாபம் நம்மளுக்கு தான், சரியா? அப்படியே அவ காசை தர முடியாது, நகையை தர முடியாதுன்னு என்கிட்ட சொல்ல முடியாது. அந்த நகையும் காசும் அவளுக்கு போய் சேர்றதுக்கு காரணமா இருந்த ஆளே நான் தானே. நான் மட்டும் அவளை அந்த மாதிரி எல்லாம் பண்ணி பத்துக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலன்னு வையே, அவ இந்நேரம் தெருக்கடையில எங்கன்னா உக்காந்து பாத்திரம் கழுவிக்கிட்டு இருந்திருப்பா.
அப்பா, இப்பதான்ப்பா எனக்கு நிம்மதியா இருக்குது. இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இங்க பாருங்க, நம்ம மலேசியாவை விட்டுட்டு இங்க வந்து இந்த மாதிரி ஒரு ஓட்ட வீட்டுல எல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இது எல்லாத்துக்கும் பத்து பைசா பிரயோஜனம் இல்லாம போயிடுமோன்னு நினைச்சேன். ஆனா நீங்க சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்குது. எனக்கு காசு நகை கிடைச்சா போதும்பா.
அதுக்கு அப்பா கேரண்டிமா, நீ சந்தோஷமா இரு.
சரிங்க டேட். தலைமையில இதுதான் அந்த சௌந்தர்யாவோட வீடு. ஆ, நல்ல பெரிய இடமா தான் இருக்கிறாங்க எல்லாம். ஆமா, எவ்வளோ பெரிய இடமா இருந்து என்னம்மா பிரயோஜனம்? இந்த சௌந்தர்யா கிட்ட இல்லாத காசு பணமா இல்லை நகை நட்டா எல்லாம் வச்சுக்கணும் காசுக்கு அலையிறாமா அவ. அப்படியா? ஆமா அலமேலு, இந்த சௌந்தர்யா இருக்கிறாளே சரியான பண பேய், சொரண்டல் ராணி. அம்மா, அந்த பொண்ணு வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட இரநூறு சவரன் நகை, ப- பையனுக்கு காரு, பிரேஸ்லெட்டு, லொட்டு லொசுக்குன்னு கேட்டு வச்சிருக்கிறா. எம்மா, அவ்வளோ நகையா? அட ஆமாம்மா, பொண்ணு வீட்லயும் போடுறேன்னு ஒத்துக்கிட்டாங்க. வேற வழி, பொண்ணும் பையனும் அப்படிதான் உருகி உருகி அப்படியே love பண்ணிக்கிறாங்களாமே, அதனால போடுறேன்னு ஒத்துக்கினாங்க. இந்த பணப்பே இருக்கிற இல்லையா, அந்த பொண்ணை எல்லாம் போட்டு அவங்க அனுப்பி வச்சாலும் இந்த வீட்டில் அவ வாழ விட மாட்டா, நீ வேணா பாரு. ஏங்கா, அந்த பொண்ணு நல்லா தங்க சிலையாட்டம் அழகா தானே இருக்கிறா. அதுவும் இல்லாம இவங்க கேட்கறதெல்லாம் போட்டு தானே அனுப்ப போறாங்க. அப்பயுமா வாழ விட மாட்டான்றீங்க? ஆமா அலமேல, சரியான கிராக்கி இது. சரியா, மத்ததெல்லாம் நான் அப்புறமா சொல்றேன். வா, நம்ம உள்ள போய் வந்த வேலையை பார்ப்போம். அது சரி. என்னங்க வந்ததுல இருந்து வீட்டையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? வீடு நல்லா சூப்பரா அரண்மனை மாதிரி இருக்கு, அதான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். <laughs> அப்படியா, சரி சரி. என் புருஷன் எனக்காகவே பார்த்து பார்த்து கட்டினாரு. <laughs> அப்படிங்களா, நல்லா தான் இருக்கு. அவ இப்படிதான் அடிக்கடி கப்சா விடுவா அலமேலு, கண்டுக்காத. <laughs> அதுக்கப்புறம் வெளியில ரெண்டு கார் நிக்குது பாருங்க, அது ரெண்டுமே என்னோடது தான். இது போக என் புள்ளைக்கிட்ட ரெண்டு கார் இருக்கு, என் புருஷன்கிட்ட ஒரு மூணு கார் இருக்கு. அவரு ஸ்போர்ட்ஸ் கார்லாம் கூட வச்சிருக்கிறாரு. அஹ் உங்களுக்கு இன்னொன்று தெரியுமா? அஹ் நாங்க ஃபர்ஸ்ட் டைம் கார் எடுக்க போகும்போது எனக்கு இந்த ரெண்டு காருமே பிடிச்சிருக்கிறதுனால ரெண்டுத்தையும் எடுத்துக்கோன்னு சொல்லிட்டாரு.
ஆ சரி சரி. ஆமா இல்ல எல்லாம் இந்த அம்மாக்காக தான் செய்வாரு. ஆனா வீட்டுல மட்டும் தாங்க மாட்டாரு. ஏன்க்கா அது ஏன் அப்படி? அவருக்கு இந்தியா ஃபுல்லா பிசினஸ் இருக்குது, அதனால அங்கங்கன்னு போயிடுவாரு. அது சரி, நான் எதுக்கு என்னை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கணும்? நீங்க வந்த விஷயத்த சொல்லுங்க. என்ன அங்க என்னதான் நடக்குது? அதை சொல்றதுக்கு தானே வந்திருக்கிறோம். நலங்கெல்லாம் நல்லபடியா முடிஞ்சுது. தாம்பூல பையெல்லாம் கொடுத்துருக்கா. தாம்பூல பைய எவ்வளோ சூப்பரா இருந்தது தெரியுமா? நல்லா சோப்பு கலர்ல வெல்வெட்டு துணிமா, ஜரிகெல்லாம் வச்சிருந்தது. துணி பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகா இருந்தது. அந்த பைய அப்படியே எடுத்து வச்சுக்கலாம் போல இருக்குது, அவ்வளோ சூப்பரா இருந்ததுமா. உள்ள என்ன நடந்தது தெரியுமா? வழக்கம் போல தேங்காய் பூ பழம் போக சுவீட்டு டப்பா, அதுக்கப்புறம் ஒரு தட்டு, அதுக்கப்புறம் முக்கியமானதே வெள்ளிக்காயின்னு அதெல்லாம் கொடுத்துருக்குறாவ. பா ஷில்பா பெரிய இடங்கிறத நிரூபிச்சுக்கினே இருக்கிறாமா. ஓ, வெள்ளி காசெல்லாம் கொடுத்து அனுப்புறாளா அவ? பெரிய பணக்காரின்னு காமிச்சிக்கிறதுக்கு தான் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கா. ஆனா என் அளவுக்கெல்லாம் அவ பணக்காரி கிடையாது. இதெல்லாம் செஞ்சதெல்லாம் கூட என் புருஷன் காசா இருக்கும். அவங்கள பார்த்தா அப்படி தெரியலையேம்மா, நீங்க தான் இப்படி எல்லாம் சொல்றீங்க. அவங்க நல்லா குணவதியா இருக்கிறாங்க, அதுவும் இல்லாம பெரிய இடமா தான் இருக்கிறாங்க அவங்களும். அதெல்லாம் அவங்களா செய்யற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஐயா நீங்க வேற, சேச்சே அவ சரியான விஷம் ஜந்து அவ. நீ கேட்டு பாருங்க உங்க அக்கா கிட்ட. என் புள்ளிய வளைச்சு போட்டு வச்சுக்கிட்டாலே அவ, என் புருஷனையும் வளைச்சு போட்டு வச்சிருக்கிறா. எல்லாத்தையும் அவ கைக்குள்ள வச்சுக்கணும், எல்லாத்துக்கும் அவ தான் முன்னாடி நின்று மூக்க நுழைச்சி செய்யணும்னு நினைப்பா. அதனால தானே அப்படியே எல்லார்கிட்டையும் இனிக்க இனிக்க பேசுவா. அப்படியே நீங்களே எப்படி பேசுறீங்களே தெரியல. புஷ்பா maamiyar தானே நீங்க? ஆமா ஆமா, இருந்தாலும் அவங்க கிட்ட நான் பேசி பழகுனதை வச்சு சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை. ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் பேசிட்டு எல்லாம் நீங்க முடிவு பண்ணாதீங்க. அவ அப்படியே எதுவும் தெரியாது, அப்படியே பப்பா மாதிரி நடிப்பா. ஆனா அதெல்லாம் கிடையாது, அவ சரியான கைகறி அவ. எனக்கு தானே தெரியும் அவளை பத்தி. சரி சரி, அவளை பத்தி என்னதை பேச்சு. நீங்க அவங்க அடுத்து என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லுங்க. வீடு அலமேல சௌந்தரிய காவாது அந்த பொம்பளைய பேசினா. அடுத்து மருதாணி விட போறாங்களாமா பொண்ணுக்கு. அதோ ஏதோ பெருசா விழா மாதிரி பண்றாங்க. ஏதோ தோரணம் பூ அலங்காரம்லாம் வந்து இறங்கி இருக்குது அவங்க வீட்டுல. ஒரு கையில மருதாணி விடுறதுக்கு பூ அலங்காரம்லாம் என்னத்துக்கு? ச்சே, இன்னும் என்னென்ன கூத்தடிக்க போறாளோ தெரியல அவ. அப்புறம் என்ன பண்ண போறாங்களா? ஏம்மா முக்கியமான ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். என்னது? இந்த நலங்கு வைக்கும் போது நான் பார்த்துக்கினே இருந்தேன், பொண்ணு வீட்டில் ஃபர்ஸ்ட் வைப்பாங்களா இல்லை பையன் சார்பா இருக்கிற அந்த சில்பா ஃபர்ஸ்ட் வைப்பாளான்னு. அப்புறம் பார்த்தா யாரும் வைக்கல. யாரும் வைக்கலையா? என்ன சொல்றீங்க நீங்க? ஏதோ நலங்கெல்லாம் நல்லபடியா நடந்து முடிஞ்சுதுன்னு சொன்னீங்க. அட ஃபுல்லா சொல்றேன் இருமா. பொண்ணு வீட்டில் ஃபர்ஸ்ட் நலங்கு வைப்பாங்களா பையன் வீட்டில் வைப்பாங்களான்னு பார்த்துக்கின்னு இருந்தேன். ஆனால் வெளியில இருந்து ஒரு பொம்பளை வந்தா அவ தான் மொதல் நலங்கு வச்சா. இந்த சில்பா இருக்கிறாளே, நீ தான் ஃபர்ஸ்ட் வைக்கணும், நீ தான் எல்லாத்தையும் பண்ணணும்னு அவளுக்கு தான் எல்லாரும் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. என்ன சொல்றீங்க நீங்க? யார் அது? ஐயோ அந்த பொம்பளை பேரை மறந்துட்டனே. அலுமேல அந்த பொம்பளை பேர் ஞாபகம் இருக்குது உனக்கு? ஐயோ நானும் மறந்துட்டேனேக்கா. என்ன நீங்க மறந்துட்டேன்னு சொல்றீங்க? இதுக்காகவா உங்க ரெண்டு பேரையும் அங்க நடக்கிறதெல்லாம் சொல்லுங்கன்னு சொன்னேன். ஐயோ கடவுளே, யார் அந்த பொம்பளை? ஐயா அந்த வெயில்ல வந்தது சட்டுன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. அந்த அம்மாக்கு தான் எல்லாரும் முக்கியத்துவம் கொடுத்தாங்க, அந்த அம்மா தான் நலங்கெல்லாம் வச்சுது.
ஏ, ஏதோ பேர் சொன்னாங்க. அஹ், உன் புள்ள கூட அவங்கள அம்மான்னு கூப்பிட்டான். என்னது, அம்மான்னு கூப்பிட்டானா? ஆமாங்க, உங்க பையன் அம்மா நீங்க தான் எனக்கு நலங்கு வைக்கணும் அப்படின்னு தான் சொன்னான். ஆனா உங்க பேரை தான் மறந்துட்டோம். ஆ, ஆ அவங்க கூட, ஐயோ பேர் ஞாபகம் வர மாட்டேங்குது. உங்க புருஷனோட அத்தை பொண்ணுன்னு சொன்னாங்க. என் புருஷனோட அத்தை பொண்ணா? என்ன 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 சொல்லிட்டு இருக்கீங்க நீங்க? ஆமாம்மா, கேட்டதுக்கு ஷில்பா அப்படிதான் சொல்லிச்சு. ஆனா வந்த பொம்பளையோட பேரை மறந்துட்டேனே. என்ன பேர் அது? ஏதோ சோலையம்மா, சுப்பம்மா, அஹ், ஏதோ சோ சோனு தான் வந்தது. அஹ், ஆ சுகன்யா.